எல்லாருக்கும் வணக்கங்க என் பேர் செந்தில்குமார் நான் மதுக்கரை பகுதியை சேர்ந்த ஒரு பொதுமக்கள் தான் நான் இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பழம் ஐயாயிரம் வருஷம் பழமையாக இருக்கக்கூடிய தர்மலிங்கேஸ்வரர் கோயில்னு சொல்லி மதுக்கரையில் மரப்பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்னு இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயும் ரெண்டாயிரம் ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிதலமடைந்த சூழ்நிலையில்தான் இந்த கோயில் இருந்ததுங்க இந்த கோயிலை வந்து யாருமே பராமரிக்கல ஆனால் இப்போ இந்த கோயில் வந்து ஒரு திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக கிரிவலம் வரக்கூடிய ஒரே கோயில் இந்த மதுகரி மரப்பாளம் தருங்கனீஸ்வரர் கோயில் அளவுக்கு இது வளர்ந்துருக்குங்க இது வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை சேர்ந்த உயர்தேர் ஐயா ஆர்கே ஐயான்னு சொல்லுவோம் அவர் வந்து ஆர் கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாங்க அந்த ஐயா வந்து இந்த கோயிலை வந்து நிர்வாகம் எடுத்து இதை வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை சேர்த்தி ஆன்மீக பக்தர்களை சேர்த்தி சிவனடியார்களை சேர்த்தி ஊர் பொதுமக்களை சேர்த்து கெஞ்சி கூத்தாடி கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த கோயிலுங்க இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இவ்வளோ பெரிய அமைப்புல வந்து நிற்கிது அப்படின்னா அவருடைய பங்களிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் அவருடைய பங்களிப்பு தாங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டாக வச்சு அஞ்சு பேராக சேர்ந்து அந்தந்த காலகட்டத்தை தகுந்த மாதிரி மாற்றி கொண்டு வந்துட்டு இருந்து இந்த கோயிலை இவ்வளோ தூரம் வளப்படுத்தியிருக்காங்க இந்த வளப்படுத்தின பகுதி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த பகுதியை சேர்ந்த திரு சி கே கண்ணன் அப்படிங்கிறவர் ஆல்ரெடி அவர் ஒரு ட்ரஸ்டா தான் இருந்திருக்காருங்க அவர் இந்த கோயிலை வந்து தானூறு ஒரு தர்மகதாவாக ஆகணும் தானூர் முன்னிறுத்தி கொண்டு வரணுங்கிற ஒரு இதுல அவரு எண்பத்தி மூணு வயசான ஆர்கே ஐயா மேல அபாடமான பழிகளை சுமத்தி இந்த கோவில கொண்டு போய் இப்ப வந்து எச்ஆர்என்சில வந்து ஒப்படைச்சிட்டாங்க ஒப்படைச்சு இது வந்து கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் பொய்யான தகவலை பேட்டியில கொடுத்து கொடுத்து அவரோட பேரை வந்து அவமதிப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு இது ஒரு பாருங்க ஒரு ஒரு ரெண்டு ஆறாம் தகவலை அடிக்கடி அவர் பேசிக்கிட்டே தான் இருக்காருங்க இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா ஊர் பொதுமக்களும் பக்தர்களும் கொஞ்சம் கொஞ்சமா காசை போட்டு கட்டின மணிமடமா இருக்கலாம் படிகளா இருக்கலாம் பல விஷயங்களா இருக்கலாம் இது அனைத்தையுமே வந்து தான் தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டை கட்டி கொண்டு வந்து இங்க வந்து வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதை வந்து ஜேசிஓ இதை வந்து கண்டிக்கணும் இது வந்து ஊர் பொதுமக்கள் காசுல உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுங்க இது ஊர் பொது சொத்து கோயிலுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் பொதுதான் ஒரு தனிநபர் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இப்ப மூணு வருஷம் நாலு வருஷம் முன்னாடி வந்துட்டு ஒரு கல்வெட்டை வச்சுட்டு தன்னுடைய ஹிஸ்டரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்போ இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்கு இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று எங்கள் சார்பாக பொதுமக்கள் சார்பாக தான்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் ஆர்கே ஐயா வந்துங்க இந்த கோயில் இருந்து எல்லாத்துக்குமே சின்ன வயசுல எல்லாத்துக்கும் தெரியும் எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொண்ணூத்தி எழுபது நான்கு நேரம் கல்யாணிக்கிறது அப்போ அந்த கோயிலுடைய நிலைமை என்ன இந்த கோயில் நிலைமை என்ன அவர் பொறுப்பேற்ற பின்னாடிதான் இந்த கோயிலினுடைய வளர்ச்சி எல்லாமே வந்ததுங்க அவர் அஞ்சு பேர்த்து நிர்வாகிகள் சேர்த்து எல்லாமே பண்ணினார் டொனேட் வாங்கினார் எல்லாம் பண்ணி நிறைய பண்ணி கொடுத்தாரு பண்ணியிருக்காரு இப்போ புதுசாக ஒருத்தவங்க புதுசாக இவங்க வந்து இணைய சேர்த்திய ஒருத்தர் வந்து நாங்கள் தான் செஞ்சால் கல்வெட்டு நான் தான் இது கட்டினான்னு சொல்லி கல்வெட்டு வைக்கிறக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கு தகவல் வந்தது அது வந்து வைக்கக்கூடாதுங்கிற கார்த்தை எனக்கு தொண்டர் கூடியிருக்கிறோம் அது நீங்கள் எல்லாருமே ஆதரவு கொடுத்து ஜெய்ச்சி கிட்டும் செயலுன்னு சொல்லி அது வைக்கக்கூடாது வச்சோம்னா பிரச்சனை சங்கடம் வந்து எல்லாத்துக்குமே அதுக்கு தயவுசேயும் எங்க வந்து புலி விடுத்து அவங்க தகவல் கொடுத்து தனிப்பட்ட நேரம் வைக்கிறாருங்க அது வந்து பத்து பேர் நூறு பேர் ஆயிரம் பேர் கொடுத்த பணத்துல செஞ்ச கூடிய மண்டபத்தை இவன் நான் தான் பண்ணணும் சொல்லி கல்வெட்டு வைக்க போறாருங்க தகவல் அந்த தகவல் வந்து அடிப்படையில் தான் நாங்கள் இத்தனை பேர் வந்தோம் அது வைக்க கூடாதுங்க மெயின் அவ்வளவுதான் அதுக்காகத்தான் இத்தனை பேர் வந்திருக்கிறோம் அவர் செஞ்ச தப்ப என்ன நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த கோவிலுக்கு பணியாற்றினது அவர் செஞ்ச தப்பா மூன்று ஆண்டு காலத்துல வந்தவரு இவை ஆக்கிரமிக்கிறதுக்காக இத்தனை பிரச்சனை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு சட்டம் ஒழுங்கு சீர்கேழப்பட்டற்கு இத்தனை வேலையை செஞ்சுட்டு இருக்காரு அவரு இதுக்கு பின்னால யாரா யார் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு சட்ட ரீதியை நல்லபடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும் காவல்துறையை நம்ம கேட்டுக்கிறோம் இனிமேல் இந்த கோயில்ல இந்த மாதிரி ஒரு சட்ட ரீதியாக தப்பு பண்ணியிருந்தா அதுக்கு உண்டான தண்டனை யார் பேனாலும் அனுபவிக்கலாம் அது தப்பு தப்பில்லை செய்யாத ஒரு கூட்டத்தை தொ தொடர்ச்சியாக பரப்பிட்டு கிடக்குறாங்க இது இதோட நிறுத்திக்கணும்ங்கிறது எங்களுடைய குடும்ப சமுதாய சரவால் நான் கேட்டுக்கிறோம் அரசியல் இருக்கணும் யாரும் அடைக்க போராட்ட பிரம்மாண்ட எங்க